ஓரம்போ ஓரம்போ சுபினு சைக்கிள் வருது. ஓரம்போ ஏஹே ஓரம்போ சுபினு சைக்கிள் வருது. ஆ எம்மா! ஐயையோ பூமாரி, என்னாச்சுப்பா? இடிச்சிட்டு எப்படி போறத பாரு. எருமை எருமை, டேய் நில்லுடா சுபினு. அபே அபே. பூமாரி, அழுவாதப்பா, எழுந்திரி. அடிபட்டுச்சா? இப்போ ஓகேவா? எங்கேயாவது வலி இருக்கா? இல்ல உச்சி குடுமி, காலுதான் லைட்டா வலிக்குது. சரி வா, நான் வேணா உன்னை வீட்ல விட்டுட்டு அப்புறமா நான் வீட்டுக்கு போட்டுமா? இல்ல வேண்டாம், நீ வீட்டுக்கு போ, நான் போய்க்கிறேன். சரி, பத்திரமா போ, நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம்.
பிள்ளைகளுக்கு இன்னைக்கு முத நாள் ஸ்கூலுங்கிறனால நேரத்தோடய வீட்டுக்கு வந்துருங்க. வர்றதுக்குள்ளேயும் ஏதாவது திங்கிறதுக்கு செஞ்சு வைக்கணும். வந்ததுமே திங்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தான் கேட்குங்க.
அம்மா,
ஏன்டி உள்ள நுழைஞ்சதுமே இப்படி பேய் மாதிரி கத்துற?
எங்க உன் புள்ள வந்தானா இல்லையா என்ன வீட்டுக்கு?
ஏண்டி அவன் இன்னும் வரலையே?
வரட்டும் இன்னைக்கு, அவனை அப்பாட்ட சொல்லி இன்னைக்கு அவன் காலை உடைக்கிறேன்.
உனக்கு எப்ப பாரு அவனை உங்க அப்பாட்ட கோழி சொல்லி விடுறதே வேலை.
ஆமா, எனக்கு ஆசை பாரு அவனை கோழி சொல்லி விடணும்னு. புள்ளைய அம்மா வளர்த்து வச்சிருக்கேன், புள்ளைய பெத்து வைனா பெரிய தொல்லைய பெத்து வச்சிருக்கேன். என் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழுக்குன்னு, எல்லாம் அவனாலதான்.
நீ பிடி பீரியடு கோட்டி பீரியடுன்னு எங்கேயாவது ஆட்டிவிட்டு வந்திருப்ப, அதுக்கு அவன் என்னடி பண்ணுவான்?
ஆமா, உங்களுக்கு ஸ்கூல் திறந்து முத நாளே பிடி பீரியட் வைக்கிறாங்க, போங்க. இன்னைக்கு பிடி பீரியடும் இல்ல, கோட்டி பீரியடும் இல்ல. ஸ்கூல் முடிஞ்சு நானும் உச்சி குடுமியும் ஸ்கூலுக்கு வெளியில பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் தான் என்ன சைக்கிளை விட்டு மோதி கீழே தள்ளி விட்டு வந்துட்டான்.
ஐயோ, எங்கேயாவது அடிபட்டுருச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, காலு தான் லைட்டா வலிக்குது.
நானும் என்னதான் பண்றது, அவனை எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு வரட்டும் அவன் வீட்டுக்கு, அவன் காலை உடச்சு அடுப்புக்குள்ள வைக்கிறேன்.
அத முதல்ல பண்ணுங்க. அம்மா, எனக்கு இன்னைக்கு திங்கிறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
ஆமா, எங்க செய்ய விட்ட, அதான் எல்லாத்தையும் கொட்டி விட்டுட்டியே.
அப்ப எனக்கு திங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா?
அப்பா பிரெட் வாங்கி வச்சிருக்காங்க, நீ போய் கை கால் முஞ்செல்லாம் அலம்பிட்டு வா, அம்மா பிரெட் போட்டு தரேன்.
சரிம்மா. அம்மா, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். உங்ககிட்ட நான் நிறைய பேசணும். இன்னைக்கு ஸ்கூல்ல நடந்ததெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்.
சரி சரி, அதெல்லாம் பொறுமையா உட்காந்து பேசிக்கலாம். முதல்ல கை கால் முஞ்செல்லாம் கழுவிட்டு வாடி. இவன் எங்க என்ன பண்ணிக்கிட்டு தெரியறான்? கையில என்னது பொட்டி மாதிரி இருக்கு?
நெட்டவள்ளி, ஹாப்பி பர்த்டே. இந்தா உன்னோட கிஃப்ட்.
தேங்க்ஸுங்க, நீங்க மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன்.
என்னதுங்க இது, நெக்லஸா?
இல்லட்டி, பிரிச்சு பாரு. இங்க பாத்தியா, உனக்கு பிடிக்குமேனு மஞ்சள் கலர்ல புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்த போறேனே? இதை விட சிவப்பு கலர்ல வாங்கிட்டு வந்திருக்கலாமே, அது இன்னும் சூப்பரா இருக்குமே. அப்பதானே நம்ம ஆடு முட்டி சீக்கிரம் மண்டையை போட்டுடலாம். நீங்களும் அதான் சாக்குன்னு உங்க அம்மா பாக்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் என் தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. நீங்க உங்க பொண்டாட்டி உங்க அம்மான்னு குடும்பமா நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. நான் மட்டும் பேயா ஆவியா தெரியணும், அதானே உங்க ஆசை?
சி, ஏன் மட்டும் அப்படி சொல்லுற? உன்கிட்ட தான் இந்த கலர்ல புடவையே இல்லைன்னு நான் பார்த்து பார்த்து தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்தேன்டி.
இப்படி கஷ்டப்பட்டு தேடி வாங்கினதுக்கு ஒரு அஞ்சு பவுன் நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. தூக்க முடியாம கஷ்டப்பட்டு இந்த புடவையை போய் தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
வாங்கலாமே. இப்ப நகை விற்கிற விலைக்கு அஞ்சு பவுனு என்ன, பத்து பவுனே வாங்கி மாட்டிக்கலாமே. ஏன்டா ஏன் பிறந்த நாளைக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துருப்பியா? இப்ப இவளுக்கு பிறந்த நாள் வந்ததும் உடனே போய் புடவை வாங்கிட்டு வந்து நிக்கிறேன்.
ஏன் தே, அதுல உங்களுக்கு எங்க எரியுதான்?
அவகிட்ட என்ன புடவையா இல்ல, இப்படி கொண்ட அந்த புடவைய.
அடி பாவி கிழவி, அன்னைக்கு என்ன சொன்ன?
இழிவ, wish you many more happy returns of the day. உனக்காக புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், பிடிச்சிருக்கான்னு பாரு.
என்ன மாப்பிள்ள புடவையா?
ஆமா அத்தை, எங்களுக்கு கல்யாணம் ஆகி அவளுக்கு வர ஃபர்ஸ்ட் பர்த்டேல, அதனாலதான் அவளுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
புடவை என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனா இத வாங்கினதுக்கு ஒரு அஞ்சு பவுனு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம். கல்யாணம் ஆகி வர மொத பிறந்த நாள் இப்படி சின்னதா ஒரு புடவையா வாங்கி கொடுப்பாங்க.
ஆமாங்க, என்கிட்ட தான் நிறைய புடவை இருக்கே. எங்க அம்மா சொன்ன மாதிரி எனக்கு நீங்க ஒரு அஞ்சு பவுனுல செயின் வாங்கி கொடுத்திருக்கலாம். சரி விடுங்க, இன்னைக்கு இல்லனா என்ன, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வருவோம்.
என்னது, நாளைக்கு போய் வாங்கிட்டு வரமா? அது என்ன முட்டாயாடி, நினைச்ச நேரத்துக்கு போய் வாங்கிட்டு வரதுக்கு?
என்ன மாப்பிள்ளை, என் பொண்ணையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், அவளுக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களா என்ன?
உன் பொண்ணுதாம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், உன் வீட்டு சொத்தை இல்ல நினைச்ச நேரம் வித்துப்புட்டு நினைச்சதெல்லாம் வாங்குறதுக்கு.
மாப்பிள்ளைக்கு இப்படித்தான் எப்பவும் தமாஷா பேசுவாரு. நீ வாமா நம்ம போவோம், அவரு நாளைக்கு கூட்டிட்டு போய் வாங்கி தருவாரு.
ஏ கிழவி, உன் பொண்ணுன்னா ஒரு நியாயம், இதுவே அடுத்தவங்க பொண்ணுன்னா ஒரு நியாயமா? ஏ கிழவி இருட்டி, நீ குடிக்கிற காப்பியில நாலு பிபி மாத்திரையை சேர்த்து போட்டு தர்றேன்.
ஜிந்துமா ஜிந்துமா ஜூலு விட்டு வந்துடுங்களா? எப்ப வந்துங்க? ஜிந்து, அம்மா உங்களுக்கு அண்ணா எடுத்துட்டு வந்திருக்கான்னு பாருங்க. ஜூலு விட்டு வந்ததுமா தூக்கமா? ஜிந்து எழுந்துடுமா. அஜாஜோ ஜிந்து, அண்ணம்மா அது என் உடம்புல அப்படி நடுப்பா கொதுக்குது. அஜோ, காலையில ஜூலுக்கு நல்லா தானே போனா, அப்படி அப்படி காய்ச்சல் அடிக்குது. ஜோடி இடுங்க, அம்மா உங்களுக்கு கஜாயம் வச்சு எடுத்துட்டு வாடாம். அப்படின்னா மாத்திரை போட்டுக்கிட்டீங்களா? அஜோ, என்கிட்ட இப்ப பெபிகால மாத்திரை இல்லையே. ஜோடி இடுங்க, நான் போய் பதிட்டாளி அக்கா கிட்ட வாங்கிட்டு வரான். அதான பார்த்தா ஆண்டா சும்மா இருக்கிற பிள்ளைக்கு ஜுரம் வந்துச்சான. காலையில ஜூலுக்கு போகும்போது அழுது ஒப்பாட்டி வச்சுட்டு போகணுல, அதான் இப்ப ஜுரம் வந்து இப்படி நெருப்பா கொதுக்குது. உன்கிட்ட அத்தனை தடவை சொன்னாலும் நீ புடிஞ்சுக்கவே மாட்டியா? அம்மா வளலாம் அந்த ஜூலுல சேர்த்து விட முடியாது ஜிந்து. நீ ஒழுங்கா இந்த ஜூலுக்கே போ, இதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும். நம்மளுக்கு எடுக்கிற வசதிக்கு இந்த ஜூலுல தான் நம்ம படுக்கலாம். உங்க பாடு ஜிந்து, தேவையில்லாம ஆட்டம் பிடிச்சின்னா உன் உடம்பு தான் கெட்டு போகும். கிளி புள்ளக்கு சொல்லிட மாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான், திரும்ப திரும்ப அதே கேட்டுக்கிட்டு இருக்கா ஜிந்து. இதோட அடுத்த பர்ட அடுத்த விடல பாபா. போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம வீடியோவை ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.